ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், தொடர் சிகிச்சை பலனளிக்கும். சிட்சையை அற்பமாக எண்ணாதே, அவரால் கடிந்து கொள்ளப்படும் போது சோர்ந்து போகாதே. எபிரேயர் பனிரெண்டாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். வில்மா ருடால்ஃப் அவருடைய பெற்றோருக்கு இருபதாவது குழந்தையாக பிறந்தார். குறைப்பிரசவத்தில் பிறந்த இந்த குழந்தை வெறும் இரண்டு கிலோ நான்கு கிராம் மட்டும் இருந்தாள். இவளது அப்பா எட் புகைவண்டி நிலையத்தில் சுமை தூக்கும் தொழில் செய்து வந்தார். நான்கு வயதில் போலியோ வைரஸ் இவளை தாக்கியது. பின்னர் சுகம் அடைந்தாள். ஆனால் இடது காலிலும் பாதத்திலும் உலோகத்திலான பிடிப்பு போடப்பட்டிருந்தது. ஒன்பது வயது வரை இதை உபயோகித்த பின்னர் கலற்றிவிட்டு எலும்பு கோணலை சரி செய்யும் பாதரட்சைகள் உபயோகித்தாள். எட்டு வருட தொடர் சிகிச்சைக்கு பின்னர் திருகியிருந்த கால்கள் நேராயிற்று. மற்ற குழந்தைகள் போல துள்ளி விளையாட ஆரம்பித்தாள். உயர்நிலை பள்ளியில் பயிலும் பொழுது கூடைப்பந்து விளையாட்டில் ஆர்வம் காட்டினாள். வில்மா கூடைப்பந்து விளையாடுவதை கவனித்த ஹெம்பில் என்ற ஓட்டப்பந்தய பயிற்சியாளர் அவளிடம் இயற்கையாக ஓடும் தாளந்து இருப்பதை கண்டுபிடித்து ஓட்டப்பந்தயத்தில் பயிற்சி கொடுத்தார். தீவிர பயிற்சியில் ஈடுபட்ட வில்மா தனது பதினாறாவது வயதிலேயே மெல்போர்னில் நடந்த ஒலிம்பிக் போட்டிகளில் அமெரிக்க தேசத்தின் சார்பில் கலந்து கொண்டார். அம்முறை நானூறு மீட்டர் தொடர் ஓட்டப்பந்தயத்தில் வெண்கலப் பதக்கம் வென்றார். பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு ரோம் நகரில் ஒலிம்பிக் போட்டிகள் நடைபெற்றன. வில்மா மீண்டும் அமெரிக்க ஒலிம்பிக் குழுவில் இடம் பிடித்தார். இந்த முறை நூறு மீட்டர், இருநூறு மீட்டர், நானூறு மீட்டர் தொடர் ஓட்டம் ஆகியவற்றில் தங்கப்பதக்கம் வென்று சாதனை பெண்மணியாக விளங்கினார். இந்த ஓட்டப்பந்தய தூரத்தை முறையே பதினோரு வினாடி, இருபத்தி மூணு புள்ளி இரண்டு வினாடி, நாற்பத்தி நான்கு புள்ளி ஐந்து வினாடிகளில் கடந்து உலக சாதனை நிகழ்த்தினார். வெற்றி பெற்று நாடு திரும்பியவுடன் அவளது நகராட்சி அலுவலகத்தின் சார்பில் மிகச்சிறந்த வரவேற்பு கொடுக்கப்பட்டது. நமது விசுவாச பிள்ளைகளும் சிறுவர்களும் ஆரம்பத்தில் ஆவிக்குரிய ஜீவியத்தில் ஒருவேளை சற்று முடமாக காணப்படலாம். கொடுக்க வேண்டிய சிட்சை, ஆவிக்குரிய சிகிச்சை தொடர்ந்து கொடுக்கப்பட்டால் நிச்சயம் சுகமாகிவிடும். எந்த சிட்சையும் தற்காலத்தில் சந்தோஷமாய் காணாமல் துக்கமாய் காணும். ஆகிலும் பிற்காலத்தில் அதில் பழகினவர்களுக்கு அது நீதியாகிய சமாதான பலனை தரும். ஆகையினால் நெகிழ்ந்த கைகளையும் தளர்ந்த முழங்கால்களையும் நீங்கள் திரும்ப நிமிர்த்தி முடமாயிருக்கிறது பிசகி போகாமல் சொஸ்தமாகும்படிக்கு உங்கள் பாதங்களுக்கு வழிகளை செவ்வைப்படுத்துங்கள். எபிரேயர் பனிரெண்டாவது அதிகாரம் பதினொன்றிலிருந்து பதிமூன்றாவது வரை. ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.